என் தங்கையில் நான் நடித்ததை இப்போது எண்ணினாலும் மனத்தில் அப்போது நிலைத்த நிகழ்ச்சிகள் பல் தோன்றி என் உள்ளத்தை குளிர்விக்கின்றன. அந்த படத்தை தயாரித்த உரிமையாளர்களில் எங்களிடம் அதிகம் நெருங்கி பழகியவர்கள் இருவர். இவர்களிருவரும் புதிய தயாரிப்பாளர்கள் போலவே இல்லை. ஒவ்வொரு உரையாடலிலும் காட்சியிலும் அவ்வப்போது தொடர்பு கொண்டு ஆங்காங்கே திருத்தங்கள் செய்த வண்ணமிருந்தனர். அவர்களில் திரு சவுண்டப்ப செட்டியார் அவர்கள் தீவிரமாகச் செயல்படுவார். ஆனால் இவர் பேசுகிற சத்தமே வெளியில் கேட்காது. ஆனால் சொல்லுகின்ற கருத்துக்கள் அறிவு செறிந்ததாகவும் ஆழமானதாகவும் பண்புள்ளதாகவுமே இருக்கும். முதன் முதலாக இந்த உரிமையாளர்கள்தான் தமிழில் ஒப்பந்த பத்திரம் எழுதியவர்கள். தமிழ் பற்றும் தமிழர்கள் என்பதில் தனித்தன்மையோடு பெருமிதமும் கொண்டவர்கள். தமிழை தமிழரை யார் குறைவாக பேசினாலும் கிஞ்சித்தும் பொறுத்து கொள்ளாதவர்கள். படம் வெளியிடப்பட்ட பின் எனக்கும் எனது தமையனாருக்கும் அசோகா பிக்சரசாரிடமிருந்து கடிதம் வந்தது. நீங்கள் தந்த ஒத்துழைப்பும் உங்களின் திறமையும் தான் என் தங்கை படம் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருப்பதற்கு காரணம். உங்களுக்கு எங்கள் நன்றி என்ற கருத்தில் கடிதம் அனுப்பப்பட்டிருந்தது. அதற்கு முன்னும் அப்படிப்பட்ட கடிதங்கள் எனக்கு வந்ததில்லை. அதற்குப் பிறகும் வந்ததாக நினைவில்லை.